இசைஞானி இளையராஜா இசையில் உருவான பாடல்கள் மக்களின் அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. தன்னுடைய இசையால் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக ராஜாங்கம் நடத்தி வரும் அவர் தற்பொழுது வரை ட்ரெண்டிங்கில் இருக்கிறார். இசைஞானி இசையில் உருவான பாடல் ஒன்றிற்கு சென்சார் போர்டு அதிகாரிகள் தடை விதித்திருக்கின்றனர். ஆனால் அந்த டியூனை வேறு ஒரு படத்தில் பயன்படுத்தி பட்டி தொட்டி எங்கும் ஹிட் கொடுத்திருக்கிறார் இளையராஜா. அது வேறு எதுவும் இல்லை, கமலஹாசன் நடிப்பில் வெளியான சகலகலா வல்லவன் படத்தில் இடம்பெற்ற பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டான நிலா காயுது பாடல்தான். இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் மற்றும் ஜானகி ஆகியோர் பாடியிருந்தனர். இன்று வரை ஊர் திருவிழாக்களில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி இருந்தால் அதில் இந்த பாடல் தவறாமல் இடம்பெறும். அந்த அளவுக்கு மக்களால் கொண்டாடப்படும் பாடலாக இது உள்ளது. இந்த பாடலை இளையராஜா சகலகலா வல்லவன் படத்துக்காக கம்போஸ் செய்யவில்லை என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுதான் நிஜம். இந்த பாடலை 1981ஆம் ஆண்டு காரைக்குடி நாராயணன் இயக்கிய நல்லது நடந்தே தீரும் என்கிற படத்துக்காக கம்போஸ் பண்ணினாராம் இளையராஜா. அந்த பாடல் காட்சியை படமாக்கிவிட்டு சென்சாருக்கு படத்தை அனுப்பும்போது இந்த பாடலை நீக்கினால்தான் படத்தை ரிலீஸ் செய்ய அனுமதி கொடுப்போம் என சென்சார் போர்டு அதிகாரிகள் கராராக சொல்லிவிட்டார்களாம். அதனால் அந்த படத்திலிருந்து அந்த பாடல் காட்சியை நீக்கிவிட்டு படத்தை ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். ஆனால் இளையராஜாவுக்கு அந்த டியூன் மிகவும் பிடித்து போனதால் அதை வேறு படத்தில் பயன்படுத்தும் முனைப்போடு இருந்திருக்கிறார். அந்த சமயத்தில் தான் சகலகலா வல்லவன் படம் கம்போசிங் நடந்திருக்கிறது. அதில் இந்த டியூனை ராஜா போட்டு காட்ட அது அனைவருக்கும் பிடித்திருக்கிறது. உடனே அந்த டியூனை அனுமதியை நல்லது நடந்தே தீரும் படக்குழுவில் வாங்கிய சகலகலா வல்லவன் படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதால் இளையராஜா டபுள் சந்தோஷம் அடைந்திருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.